வருவாய் மயில் மீதினிலே வடிவேலுடனே வருவாய். தருவாய் நலமும் தகவும் திறமும் தனமும் குணமும் தினமும் திறமும் முருகா முருகா முருகா. அறிவாகிய கோவிலிலே அருளாகிய தாய் மடிமேல் பொறிவேலுடனே வளர்வாயடியார் புது வாழ்வு பெற புவி மீதினிலே முருகா முருகா முருகா. சுருதி பொருளே வருக, துணிவே கனலே வருக. கருதி கருதி கவலைப்படுவார் கவலை கடலை கடியும் வடிவேல் முருகா முருகா முருகா. அடியார் பலரிங்குளரே அவரை விடுவி தருளே. முடியா முதலின் முடிவே அசுரர் முடிவே கருதும் வடிவேலவனே முருகா முருகா முருகா.